ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்தில் இதுவரைக்கும் அமர்ந்திருந்த குரு பகவான் அந்த தொழில் ஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமருகிறார். ரொம்ப ஒரு விசேஷமானது, லாப குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்திலோ அல்லது கோச்சார அமைப்பிலோ பதினொன்னாம் வீடு என்பது ரொம்ப விசேஷமானது. பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு குழந்தை பிறக்கிறச்சே குறிக்கும்போது சொல்லுவாங்க, குழந்தை பிறக்க ஆப்ரேஷன்ல குறிக்கும்போது பதினொன்னுல சூரியன் இருக்க மாதிரி, பதினொன்னுல நல்ல கிரகங்கள் இருக்க மாதிரி குறிச்சு கொடுங்க அப்படிம்பாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த பதினொன்னாம் வீடு, லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதினொன்னாம் வீட்டில் அமரக்கூடிய குரு மிகச்சிறந்த நன்மைகள் யோகங்களை தருவார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது வரைக்கும் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, கண்டசனி இந்த ரெண்டும் பாதிப்புகள் உண்டு. ஏன்னா இப்போ வந்து கண்டசனி இருக்கு, இன்னும் அடுத்த அஷ்டம சனி வரப்போகிறது, ரெண்டு பாதிப்புகளும் நிகழ உள்ளது. ஆனாலும் இந்த கண்டச்சனியினால் வரக்கூடிய அந்த பாதிப்புகள் அவங்களுக்கு ஒரு சில கண்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த குரு பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு லாபஸ்தான குருவா வருவதனால லாபங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் தொழில் ஸ்தானத்தில் இருந்த குரு நன்மைகளை தரல. ஏன்னா சொல்லுவாங்க, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும், பத்தில் மட்டும் குரு வரவே கூடாதும்பாங்க. இந்த சிம்ம ராசிக்கு இது வரைக்கும் பத்துல குரு இருந்து சில தடைகள், சில ஸ்திரத்தன்மைகள், இது செய்யுமா வேண்டாமா, சரியா தப்பா அப்படின்னு நிதானமா நின்றுகிட்டே இருந்தது.
இப்போ லாபஸ்தானத்தில் குரு வந்ததனால் எதிர்பாராத லாபங்கள், தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். குறிப்பாக அரசு சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி செய்தவர்களுக்கு அரசு சார்ந்த யோகங்கள் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும். அந்நிய நாட்டு நிறுவனங்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வெளிநாட்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிம்ம ராசிக்கு மிகச்சிறந்த யோகங்கள், வளர்ச்சிகள் ஏற்படும். ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அந்த தொழிலை விரிவுபடுத்தி புதிதாக வேறு தொழில் செய்வதற்கோ அந்த தொழிலின் முன்னேற்றம் அடைவதற்கோ வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குருவுடைய அந்த பெயர்ச்சியினால் சிம்ம ராசிக்கு சேர்ந்த பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான நன்மைகள், முன்னேற்றங்கள், அவங்க நினைச்ச காரியங்கள் இந்த தடைகள் விலகும், சுப காரிய தடைகள் நீங்கி சுப காரியங்கள் ஏற்படும். சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு புதிதாக உருவாக்குதல், ஒரு விஷயத்தை ரொம்ப திறம்பட செய்வது, நம்மளோட உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படும். சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அவங்க நினைச்ச பதவிகள், நினைச்ச இடங்கள்ல போய் அமரக்கூடிய யோகங்கள் சித்தியாகும். சிம்ம ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கும் படிப்பில் முன்னேற்றம், தேர்வு எழுதுவது, அந்த தேர்வில் அவங்க நினைச்ச பர்சன்டேஜ், அவங்க நினைச்ச அளவான மார்க்குகள் எடுப்பதற்கான யோகங்கள் வரும். சிம்ம ராசிக்கு இந்த குரு இருக்கக்கூடிய இடம் ரொம்ப விசேஷமாக தான் இருக்கு. இருந்தாலும் குரு பார்வையினால் இந்த சிம்ம ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலாபலன்கள், என்னென்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சிம்ம ராசிக்கு இந்த குருவோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, சிம்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு. வலிமை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வலிமை ஸ்தானத்தை குரு பார்ப்பது ரொம்ப விசேஷமானது. இப்போ ஒரு ஒரு பலமான ஒரு இடத்த பார்க்குறார். அதே போல் ஐந்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். பூர்வீக புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்திர பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் வீட்டை குரு பார்ப்பதால் புத்திர பாக்கியம் ஏற்படும். அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த குரு பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஐந்தாம் இடம் சொல்கிறது பூர்வீக புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள்ட்டிருந்து வரக்கூடிய அந்த சொத்துக்கள், பூர்வீகத்திலிருந்து வரக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகள், பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், அதாவது இடம் சம்பந்தமாக பூர்வீகம் சார்ந்து ஏதாவது கோளாறுகள் இருந்தால் அந்த கோளாறுகள்லாம் நிவர்த்தி ஆகும். ஐந்தாம் பார்வைங்கிறது பூர்வ புண்ணியம், முன்னோர்கள், குலதெய்வ அனுகிரகம் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம். அதே போல் அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதனால் தடைப்பட்ட காரியங்கள் வெற்றி பெறும். ஏதாவது ஒரு தடையாக இருந்தால் இது செய்யலாம், இது நமக்கு கிடைக்கும் நம்பிட்டு இருக்கும்போது அது தடையாக இருந்தால் அந்த தடைகளில் வெற்றி பெற முடியும். அதே போல் ஏழாம் இடத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். பாக்கிய பார்வைன்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடம் திருமணத்தை குறிக்கும். இந்த சிம்ம ராசியில் யாருக்காவது திருமணம் முடியாமல் இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியினால் அவங்களுக்கு திருமண யோகங்கள் கைகூடும். திருமணத்தில் உயர்நிலைகளை பெறுவாங்க. எடுத்த அவங்க நினச்ச மாதிரியான வரன்கள் அமையும். பதவி உயர்வு ஏற்படும். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலில் லாபம், வளர்ச்சிகள் வரும். அரசு வேலை தேடிக்கொண்டிருப்பவங்களுக்கு, அந்த எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு அரசு வேலையில் உயர்நிலை பெறுவார்கள். அந்நிய நாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு, எதிர்பாராத முன்னேற்றம், சம்பள உயர்வு கிடைக்கும்.
இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள், நல்ல வளர்ச்சியை தரும், முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை விட குரு பார்வையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. இந்த குருவோட பார்வையினால சிம்ம ராசிக்கு ரொம்ப சிறப்பான நன்மைகள், யோகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் குரு வழிபாடு செய்வது நல்லது. தென்திட்டை, திரு ஆலங்குடி, திருச்செந்தூர் இந்த மாதிரி குரு சேத்திரங்களில் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும்.